Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய morning routine. காலையில் வந்து எல்லார் வீட்லேயுமே பரபரப்பாக தான் போகும். பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விடணும். நானும் அதே மாதிரி தாங்க இன்றைக்கி காலையில் என்னென்ன பண்ணேன், என்னென்ன சமையல் செஞ்சேன் அப்படிங்கிறதான் வந்து இந்த vlogல பார்க்கலாம். இப்போ காலையில் ஃபஸ்ட்டு எல்லார் வீட்லேயுமே வந்து பால் தான் காய்ச்சுவோம். அதே மாதிரி எனக்கு இன்றைக்கி பால் நேரமே வந்துருச்சு. அதனால் ஃபஸ்ட்டு வேலையாக பாலை அடுப்பில் வச்சாச்சு. மத்தியானத்துக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரசம் வைக்கலான்ட்டு இருக்கேன். அது கத்திரிக்காய்க்கு புளிக்குழம்புக்கு புளியை கழுகி தண்ணியில் போட்டு வச்சாச்சு. ரசத்துக்கும் போட்டாச்சு, குழம்புக்கும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எங்கள் சின்ன குட்டிக்கு மத்தியானம் சாப்பாடு தான் கொடுக்கலான்ட்டு அவனுக்கு அளவாக கொஞ்சமாக அரிசியும் தண்ணியில் போட்டாச்சு. இவர் பாருங்கள் எந்திரிக்கிற டைம் ஆயிடுச்சு. இப்போ தான் இழுத்து மூடி தூங்கிக்கிட்டு இருக்கான். நீ இவனை எழுப்பணும். இப்போ புளிக்குழம்புக்கு வந்து நான் தாளித்து விட்டுட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருகாப்பில், தக்காளி எல்லாம் போட்டு வணக்கி விட்டாச்சு. கத்திரிக்காயும் தண்ணியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காயை போட்டு அதுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளியும் ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இது எங்கள் வீட்டில் இப்படி தாங்க இருக்கும் காலையில். உங்கள் வீட்டில் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அவனுக்கு சாப்பாடு வந்து அவனுக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். அதனால் சின்ன குக்கரில் அதையும் வச்சாச்சு. இப்போ ரசத்துக்கும் அரைச்சிடலான்ட்டு ஜீரகம், மிளகு, மல்லி, கருகாப்பில், வரமிளகா, கூடவே வந்து பூண்டு, இதை எல்லாத்தையும் மிக்சியில் ஒரு சுற்று விட்டுக்கலாம். இப்போ எங்களுது வந்து புளிக்குழம்பு ரெடிங்க. காய் வெந்துருச்சு, அதனால் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரசத்துக்கும் அரைச்சி எல்லாம் ரெடியாக வச்சுருக்கிறேன். இதை தாளிக்கணும். இப்போ ரசம் வந்து தாளிச்சாச்சு, ரசம் ரெடி ஆயிடுச்சு. புளிக்குழம்புக்கு வந்து நான் வந்து தேங்காய் ஊற்றலை, அப்படியே வந்து இறக்கி வச்சிட்டேன். தேங்காய் வந்து நான் இன்றைக்கி சேர்க்கல. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து கறி பலாக்காயின்னு சொல்லுவாங்க, சின்ன பலாக்காய். வந்து பாதி வந்து நான் அன்றைக்கே வந்து பொரியல் வச்சுட்டேங்க. இன்னும் பாதி இருக்குது. சரி வேஸ்ட் ஆயிரும், இன்றைக்கி மத்தியானத்துக்கு பொரியல் வச்சுக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காலையில் வந்து எங்களது பிரேக்ஃபாஸ்ட்டு தோசையும் தேங்காய் சட்னியும். சின்ன நீதிக்குட்டி வந்து குளிச்சுட்டு வந்துட்டான். அதனால் அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. மத்தியானத்துக்கு அவனுக்கு வந்து அவங்க ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் கொடுக்கக்கூடாது. அதனால் மத்தியானம் லஞ்சும் வாட்டர் பாட்டில், இனி இது கூட டவல் மட்டும் எடுத்து வச்சா இந்த வேலையும் முடிஞ்சுச்சு. இப்போ அந்த பலாக்காயில் வந்து மேலே தோலெல்லாம் சீவிட்டு நடுவில் வந்து கெட்டியாக ஒரு இது மாதிரி இருக்குங்க. அதையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாகவே போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்து, கருகாப்பில் போட்டு நான் வந்து இதுக்கு வந்து பெரிய வெங்காயமோ அதெல்லாம் எதுவுமே வந்து ஆட் பண்ணல. அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பலாக்காயை மட்டும் போடுறேன். இது வந்து வெங்காயமெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. இப்படியே வந்து வணக்கி விட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாத்தூள், நான் வந்து அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா.
1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் போட்டு இதுக்கு வந்து இவ்வளோதாங்க மசாலா, வேறு தேங்காயோ அதெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை. நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது வந்து சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப வந்து தண்ணியெலாம் வந்து இதுக்கு ஊற்றக்கூடாது. சும்மா கையில் ஊற்றி தெளித்து விட்டிங்கனாவே, தெளித்து விட்டாவே போதும், வெந்துடும். இப்போ நான் வந்து ஒரு 1/4 டம்ளர் மட்டும்தான் தண்ணி ஊற்றுறேன். இந்த தண்ணியே இதுக்கு போதும். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுட்டு இடையில இடையில எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதை வந்து ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மசாலா எல்லாம் காய் நல்லா இதாகி காயும் வெந்துருச்சு. இடையில நீக்கி கலந்து விடுங்க. இப்போ இது வந்து தண்ணியும் எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு, காயும் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்படி ஒரு காயை எடுத்து அமுத்தி பார்த்திங்கன்னா தெரியும் உடையுதான்ட்டு. இப்போ தண்ணி இது எல்லாமே வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு, காயும் உடையுது. நான் எதுக்கு ஒன்று தனியாகவே எடுத்து இப்படி அமுத்துனோம்னா நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி உடஞ்சிருச்சு, உடையுது. இப்போ வந்து காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. அதனால் ரெடி. இப்போ எனக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, நான் வந்து முட்டை தோசை தான் ஊற்றுனேன். இப்போ எனக்கும் தோசை ரெடி ஊற்றியாச்சுங்க. இந்த மாதிரி தான் என்னோடய காலையில் வேலை போய்கிட்டு இருந்துச்சு. இனி வந்து கிச்சன் எல்லாம் வந்து க்ளீன் பண்ண என்னோடய இன்றைக்கு தான் மார்னிங் வேலை முடிஞ்சுங்க. இப்போ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து திரும்பவும் மீட் பண்ணுறேன். பை.